கத்ராக் இயேசு கிறிஸ்துன் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இப்பொழுது நீங்கள் நம்முடைய அருமை சகோதரனும் இருபதாம் நூற்றாண்டின் தீர்க்க தரிசியுமான வில்லியம் அரியம் பிரன்னம் அவர்களால் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருஷம் பேக்கர்ஸ் கலிபோர்னியா அமெரிக்காவில் காட் இஸ் இஸ் ஓன் இன்டர்பிரிட்டர் தேவனே தமது வார்த்தையின் சொந்த வியாக்கியானி என்ற பொருளில் செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் போகிறீர்கள்

நான் கர்ப்பவதியாக போகிறேன் அது மனுஷருடன் தொடர்பு இல்லாமல் இருக்கும் என்று சொன்னான் என்றார் மட்டும் வேத வார்த்தைகளை திருக்கு தரிசியிருக்கிறாள் அவள் அப்படி செய்வாள் என்று தேவன் தாமே தம்முடைய வார்த்தையை அங்கே வியாக்கியானிக்கிறார் புரிகின்றதா ஆனால் இது வழக்கத்துக்கு மாறானதாக இருக்கிறது இஸ் ஒவ்வொரு காலத்திலும் காரியம் இப்படியாய் தான் இருக்கிறது தேவனுடைய வார்த்தையானது ஜனங்களுக்கு அந்நிய இருக்கிறது அது எப்பொழுதும் கூட வழக்கத்துக்கு இருக்கிறது மாறாயிருக்கிறது தேவன் எப்பொழுதும் வழக்கத்துக்கு இருக்கிறார்

எப்படி இந்த கண்ணிகை கற்பவரி ஆகக்கூடும் யோசேப்பு நேர்மை உள்ளவனாக இருந்தான் ஆகவே இந்த காரியத்தை குறித்து தேவனை தேட ஆரம்பித்தான் And then God spoke to him in a dream and said, Joseph, thou son of David, fear not to take in thee and marry for that which is conceived in her is of the Holy Spirit. When the day when Amun Chappunath told David உன் Kumar Nagya Yosef, Un Manaviyayaka Mariyala God has overshadowed her. This is what's done it. Do you ever notice how God dealt with Joseph there? In a secondary way, in the way of a dream. Now we know these dreams, we believe in dreams, I believe in dreams. Then God's always dealt with people in dreams, but dream is secondarily. See, it could be right or wrong unless it's interpreted. But he didn't need any interpretation. It was God himself speaking directly to Joseph because there wasn't a prophet in the land in them days to interpret. அவரு தேவையில்லை யோசிப்பிடத்தில் பேசுகிறார் ஏனென்றால் அந்த நாட்களில் வியாக்கியான ஒரு திர்குதரிசியும் வருடங்களாக அவர்களுக்கு தேசத்தில தீர்க்குதரிசியே இல்லை அடுத்து மேன்மையாக தோன்றுகிற காரியம் என்னவென்றால்

If Joseph had just went back, got away from the traditions, and went back to the Bible and find out, Isaiah said she's going to do that. And the things that were spoken of in his birth and all about it was spoke by the scriptures, by the holy prophets, as Peter said. அங்கே பேதில் சொன்னது போல போலிகளே தானே இப்படிதானே பிறப்பு உண்டாயிருக்கும் என்று வேத வாக்கியங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது சொந்த வியாக்கியத்தை கொடுத்த உரிமை உள்ளவனா இல்லை தேவன் டாமே அவருடைய வியாக்கியானியாயிருக்கிறார்

See, God lauded the word. That day was to be the manifestation of God, God, Emmanuel with us. His name shall be called Wonderful, Counselor, Prince of Peace, Mighty God, Everlasting Father. அவருடைய நாமம் அலட்சியமானவர் ஆலோசனை கர்த்தா சமாதான பிரபு தேவன் அழைக்கப்பட்டது இம்மானுவேல் என்று அவர் அழைக்கப்படுவார் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் அர்த்தமாம் தேவன் அர்த்தமும் இருந்தார் தேவன் இருந்தார் தேவன் காலங்களாகத்தானே தம்மையர் வெளிப்படுத்தி காட்டுக்கொண்டு வருகிறார் But this age a virgin shall conceive. And she'll bring forth a son, and he will be God with us. Amen. Amen. That's what they crucified him for making himself God and also for breaking the Sabbath. அதற்காகத்தான் அவரை சிறுமையில் அறிந்தார்கள் ஏனென்றால் அவர் தம்மை தேவனாக்கி கொண்டார் அவர் ஓய்வு நாளை உடைக்கிறவராயிருந்தார் என்று அவர் ஓய்வு நாளுக்கும் இருந்தார் அவர் prophet ஒரு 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 சாதாரண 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 இல்லை மனிதனாயும் இருந்தார் இருந்தார் ஆனால் தேவ தேவன் என்ன செய்வேன் என்று சொன்னாரோ அதை அப்படியே நிறைவேற்றுகிற வார்த்தையா இருந்தார் உங்களில் யார் என்னில் பாவம் இருக்கிறது என்று குற்றப்படுத்த முடியும் Search the scriptures, in them you think you have eternal life, and they are they which testify of me. But their traditions, they was living in a glare of another age. As I was preaching a few weeks ago, living in the glare, a glare is a mirage, the sun reflecting itself, and it's false. சில மாதங்களுக்கு முன்பாக பொய்யான பிம்பத்தில் தலைப்பின் கீழ் உங்களுக்கு பிரசங்கித்தேன் இன்னொரு காலத்தின் பொய்யான பிம்பம் ஒரு தவறான இருக்கிறது ஜனங்கள் எப்பொழுதும் ஏதோ சம்பவித்து காரியங்களில் தானே நடந்து கொண்டு போகிறார்கள் அந்த லூத்தருடைய பொய் பிம்பத்தில் இருக்கிறார்கள்

Now now When we get ourselves settled down in things, we think we got it all made, we get our traditions wrapped up, and that was all right for that day, but we're moving on. Search the scriptures and see what's promised for today. Right. and we'll know where we're at.

இந்த காலத்தில் என்னுடைய மனிதன் குதிரையின் மேல் ஏறி சென்றான் சீرتிருத்தமாகி இந்த காலத்தை மனிதனின் தந்திரம் சந்தித்தது வெஸ்ட்ரியன் காலம் தொடங்கி பெண்டிகோத்தின் காலம் முடிய அந்த காலத்துக்குரிய பிசாசின் தந்திரம் குதிரையின் மேல் பிரயாணம் செய்தது லுக் அட்ட வேத வாக்கியங்களை உட்டி கவனித்து நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை பாருங்கள். That's the

of the history of this world i can see things as they're shaping see this ecumenical council leading all the churches into it into the bark of the beast and see the roman empire and what it's doing and all the rest of them அங்க ரோம சாம்ராஜ்யம் என்ன செய்து கொண்டிருக்கிறது மற்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் see him getting together shutting out the light shutting off the அவங்க எல்லாரும் அங்கே ஒன்றாக கூடி கொண்டு சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை அங்கே அடைத்து போடு பார்க்கிறார்கள் everybody had to belong to it and walk in their lights or you won't walk at all எல்லாரும் அவளை சார்ந்தவளா இருக்க வேண்டும் அவர்களுடைய வெளிச்சத்தில் நடக்க வேண்டும் இல்லை என்றால் நீ நடக்கவே கூடாது see we're at the end time. There's nothing left for us but to hold on to God and believe Amen. His word. Amen. The word is always right. We are living in the last moments. We are living according to the word of God. There is nothing wrong with being with Him. There is nothing wrong with believing in His word. The word of God is always right. The Lady of Seah church age, that was the only church age of all of them. Christ was put on the outside of the church.

வேதம் சொல்கிறது தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் இதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை இருக்கதாய் இருக்கின்றது என்று எபிரேயல் நாங்கச் சொல்லப்பட்டிருக்கிறது போலிருக்கிறது. வார்த்தை இருந்தது. அவங்களே அறிந்திருக்க வேண்டும். இயேசு மாนาவர் யார் என்று அவர் அந்த நாளிலே அந்த காரியங்களை சொன்னபோது வாட்ச் வாட் ஹீ டிட். ஒன் டே ஹீ வஸ் ஸ்டேண்டிங் தேர் There was a man came to him, by the name was Simon, Simon Peter. Simon, And when Peter looked upon him and saw him, Jesus said to him, Your name is Simon, and you're the son of Jonas. Well, he should have known that Moses said, The Lord your God shall raise up a prophet like unto me.

They hadn't had a prophet for hundreds of years, and here was a man telling him who he was. Hallelujah. No wonder he could receive it. Philip at that time went and found Nathanael under a tree and brought him back to Jesus. அந்த நாட்களிலே பிலிப்பு போய் நாத்தான மேலே மரத்தின் கீழே கண்டு அவனை கொண்டு வந்தான் சொன்னார் இதோ கபடற்ற அவன் ரவி நீரனை எப்படி அறிவீர் என்று கேட்டான் அவர் சொன்னார் பிலிப்புனு அழைப்பதற்கு முன்பாகவே அவனை அத்தி மரத்தின் கீழே கண்டேன் என்று அவன் சொன்னார் அவன்னை என்று அறிந்திருந்தான் அதற்கு எந்த விதமான வியாக்கியான தேவையில்லை சொல்லி இருந்தார் அதை விசுவாசிக்க ஜனங்கள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள்

But when the Holy Ghost has come to do the same thing, speak against that, it'll never be forgiven you in this world or the world to come. He was prophesying of our day, Alleluia. the day that we should see. For he is the same yesterday, today, and forever. Amen. Remember, it was Jesus Christ that was in Moses. It was Jesus Christ that was in David. When David, the son of uh, David, went up on the mountain and rejected King and wept over Jerusalem. That was nothing but Christ in him. டாவித் ராஜாவானவர் புறக்கணிக்கப்பட்டவராக மலையின் உச்சிக்கு ஏறி போய் கொண்டிருக்கும் போது அவன் எரிசிலமை பார்த்து அழுது கொண்டிருந்தான் அது வேறொன்றும் அல்ல கிறிஸ்து அவனுக்குள்ளாக இருக்கிறது The son of David set up over the Mount of Olives and looked down upon Jerusalem and whipped. ஏனென்றால் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு டாபிதின் குமாரன் அந்த பொலிவின் மலை மேல் உட்கார்ந்து கொண்டு அந்த ஏழு சிலைமை குறித்து அவர் அங்கே அழுதார் அவர் எரிசிலேமே எரிசிலேமே கோழி தன் குஞ்சுகளை கூட்டுகிறது போல எத்தனையோ முறை நான் உன்னை கூட்டினேன் ஆனால் நீயோ செவி கொடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் When Joseph was in prison that was Jesus When he was sold for, for near 30 pieces of silver, that was Jesus. When he was uh, made uh, a man, that was Jesus. When he set the right hand of Pharaoh, and when he left, everybody, the trumpet sounded, and everybody had to bow and knee, that was Jesus. அவன் பார்வனின் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாலம் முழங்க அவன் எலும்பி வந்த போது முழங்கால்கள் யாவும் அவனுக்கு முழங்கினது மூலமாய் அல்லாமல் ஒருவரும் பார்வையை சந்திக்க முடியாது அதே விடமாக கிறிஸ்துவின் மூலமாய் அல்லாமல் ஒருவரும் தேவனத்தில் வர முடியாது

வியாஞானமும் தேவையில்லை When Nathanael the day you saw this fell down and said dart the king of Israel the son of god the king of Israel. நாத்தானமேலே தே அவன் வணங்கி நீர் இஸ்ரேவேலின் ராஜா தேவனுடைய குமாரன் இஸ்ரேவேலின் ராஜா என்றான். We know you no man could do this. நாங்களும் அறிவோம் என்ற மனசினால இப்படி செய்ய முடியாது.

தேவன் கடந்த நாற்பது வருஷ காலமாக இந்த அமெரிக்கா தேசத்தை தானே பாரசுத்தாவின் அபிஷேகத்தினாலே அசைத்திருக்கிறார் ஆனால் ஒரு சிறுமாக இன்றைக்கு அதற்கு பொறும்பாக இருக்கிறார் ஏனென்றால் அவர்கள் இப்படிப்பட்ட வேறொரு காரியங்களிலே தானே தங்களை சிக்கி கொண்டிருக்கிறபடினாலே இன்னொரு காலத்தினுடைய பொய் பிம்பத்தில் ஜீவிக்கிறபடி

the works that I do shall he do also. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான். Did he say it? Yes. That's right. அவர் சொன்னாரா? சரிதான். I don't need any interpreter. When somebody does that work, that's God. Certainly. அதற்கு ஒரு வியாக்கியானமும் தேவையில்லை. யாராவது அந்த கிரியை செய்யும்போது அரே தேவன் நிச்சயமாக.